भगवते वासुदेवाय।
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயமுதிரே.
நரம் சைவ
நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவயா பகவதே உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. மூகம் கரோதி வாசாலாம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபாதம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம். பரமானந்த மாதவா ஸ்ரீ சைதன்ய ஈஸ்வரா. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீநந்தனாய ச நந்தகோபாகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. Srimad Bhagavatam, Canto 1, Chapter 6, Sloka number 1. Anna Prabhu?
Chapter 5.
5 ஆயிடுச்சு இல்லையா?
20.
ஆ.
5:35.
35.
35.
35 ஆ? யதத்ர கிரியதே கர்ம
யதத்ர கிரியதே கர்ம
பகவத் பரிதோஷனம்
பகவத் பரிதோஷனம்
ஞானம் யத்தத் அதி ஆதினாம் ஹி
ஞானம் யத்தத் அதினாம் ஹி
பக்தி யோக சமன்விதம்.
பக்தி யோக சமன்விதம். யத் அத்ர கிரியதே கர்ம
யத் அத்ர கிரியதே கர்ம
பகவத் பரிசோதனம்
பகவத் பரிதோஷனம்
ஞானம் யத்தத் அதீனம்
ஞானம் யத்தத் ஆதினம்
ஹி பக்தி யோக சமன்விதம்.
பக்தி யோக சமன்விதம்.
யத்தத்ர கிரியதே கர்ம
யதத்ர கிரியதே கர்ம
பகவத் பரிதோஷனம்
பகவத் பரிதோஷனம்
ஞானம் யத்தத் அதினம் ஹி
ஞானம் யத்தத் ஆதினாம் ஹி
பக்தி யோக சமன்விதம்.
பக்தி யோக சமன்விதம்.
யதத்ர கிரியதே கர்ம
யதத்ர கிரியதே கர்ம
பகவத் பரிதோஷனம்
பரிதோஷணம்.
ಜ್ಞಾನಂ ಯತದಿಗಣಂ ಹಿ.
ஞானம் யத்தத் அதீனம்
ஹி.
ಭಕ್ತಿಯೋಗ ಸಮನ್ವಿತಂ.
பக்தி யோக சமன்விதம். யத் எதுவாகிலும் அத்ர இவ்வாழ்வில் அல்லது உலகில்
யத் எதுவாகிலும் அத்ர இவ்வாழ்வில்
அல்லது உலகில் கிரியதே
இக்ருதே செய்யப்படும் கர்ம செயல்
செய்யப்படும் கர்மா
செயல்
பகவத் பரமபுருஷ பகவானுக்கு பரிதோஷணம் திருப்திக்காக ஞானம் அறிவு எத்தத் அவ்வாறு அழைக்கப்படுவது அதீனம் சார்ந்துள்ள இ நிச்சயமாக
பகவத் பரமபுருஷ பகவானுக்கு பரிதோஷணம் திருப்திக்காக ஞானம் அறிவு எத்தத் அவ்வாறு அழைக்கப்படுகிறது அதீனம் சார்ந்துள்ள இ
நிச்சயமாக பக்தியோக
பக்தியோக பக்தி ரசமான சமன்விதம் பக்தி யோகத்துடன் பொருந்தும்படி இணைக்கப்படுகிறது.
பக்தி ரசமான சமன்விதம் பக்தி யோகத்துடன்
பொருந்தும்படி இணைக்கப்படுகிறது. மொழிபெயர்ப்பு வழங்குகிற பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதா கி இங்கு இப்பிறவியில்
ஜெய். இங்கு
பிறவியில் பகவானின் திருப்திக்காக மேற்கொள்ளப்படும்
பகவானின் திருப்திக்காக மேற்கொள்ளப்படும் எச்செயலும் பக்தி யோகம்
எச்செயலும்
பக்தி யோகம் அல்லது பகவானின் உன்னத அன்பு தொண்டு
அல்லது பகவானின் உன்னத அன்பு தொண்டு என அழைக்கப்படுகிறது.
என அழைக்கப்படுகிறது.
மேலும் அறிவு என்று
மேலும்
அறிவு என்று அழைக்கப்படுவது
அழைக்கப்படுவது இந்த பக்தி யோகத்துடன் இணை பிரியாததாக ஆகிவிடுகின்றது.
இந்த பக்தி யோகத்துடன் இணை பிரியாததாக ஆகிவிடுகின்றது.
பொருளுரை வழங்குகிற பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதா கி
ஜெய்.
ಭಾವಾರ್ಥ.
சாஸ்திரங்களில் அறிவுரைக்கேற்ப பலன் நோக்கு கர்மங்களை நிறைவேற்றுதல் ஆன்மீக
சரி.
தன்னுணர்வை
அந்த இன்னொரு லைன் படிச்சிடு. இன்னொரு லைன் படிச்சுட்டு
யசோதா.
பெறுவதற்குரிய தெய்வீக அறிவை ஒருவரால் பூரணமாக பெற முடியும் என்பதே பொதுவான கருத்துகும்.
நீங்கள் படி யசோதமாதி, நீங்கள் படி.
ಭಾವಾರ್ಥ: ಶಾಸ್ತ್ರಗಳ ನಿರ್ದೇಶನಕ್ಕೆ ಅನುಗುಣವಾಗಿ ಕಾಮ್ಯ ಕರ್ಮಗಳನ್ನು ಆಚರಿಸಿದರೆ ಆತ್ಮ ಸಾಕ್ಷಾತ್ಕಾರಕ್ಕೆ ಬೇಕಾದ ಅಲೌಕಿಕ ತಿಳುವಳಿಕೆ ಪರಿಪೂರ್ಣವಾಗಿ ಪ್ರಾಪ್ತವಾಗುತ್ತದೆ ಎನ್ನುವುದು ಒಂದು ಸಾಮಾನ್ಯವಾದ ಅಭಿಪ್ರಾಯ. ಕೆಲವರು ಭಕ್ತಿಯೋಗ ಎಂದರೆ ಇನ್ನೊಂದು ರೂಪ ಕರ್ಮ ಎಂದು ಪರಿಗಣಿಸುತ್ತಾರೆ. ವಾಸ್ತವವಾಗಿ ಭಕ್ತಿಯೋಗವು ಕರ್ಮ ಮತ್ತು ಜ್ಞಾನಗಳಿಗಿಂತ ಹೆಚ್ಚು ಮೇಲಿನದು. ಭಕ್ತಿಯೋಗವು ಕರ್ಮ ಮತ್ತು ಜ್ಞಾನಗಳಿಂದ ಇದಕ್ಕೆ ಪ್ರತಿಯಾಗಿ ಜ್ಞಾನ ಮತ್ತು ಕರ್ಮಗಳಿಗೆ ಭಕ್ತಿಯನ್ನು ಅವಲಂಬಿಸಿವೆ. ನಾರದರು ವ್ಯಾಸರಿಗೆ ಬೋಧಿಸಿದ ಈ ಕ್ರಿಯೆಯೋಗ ಅಥವಾ ಕರ್ಮಯೋಗವನ್ನೇ ವಿಶೇಷವಾಗಿ ಇಲ್ಲಿ ಉಪದೇಶಿಸಲಾಗಿದೆ. ಏಕೆಂದರೆ ಭಗವಂತನನ್ನು ತೃಪ್ತಿಪಡಿಸಬೇಕೆನ್ನುವುದೇ ಇಲ್ಲಿಯ ಮುಖ್ಯ ತತ್ವ. ಜೀವನದಲ್ಲಿ ತ್ರಿವಿಧ ಕ್ಲೇಶಗಳಿವೆ. ತನ್ನ ಮಕ್ಕಳಾದ ಜೀವಿಗಳು ಈ ಕ್ಲೇಶಗಳಿಗೆ ಒಳಗಾಗುವುದನ್ನು ಭಗವಂತನು ಬಯಸುವುದೂ ಇಲ್ಲ. ಅವರೆಲ್ಲ ತನ್ನಲ್ಲಿಗೆ ಮರಳಿ ತನ್ನೊಡನೆ ಇರಬೇಕೆನ್ನುವುದು ಅವನ ಅಪೇಕ್ಷೆ. ಅವನಲ್ಲಿಗೆ ಮರಳಬೇಕಾದರೆ ನಾವು ಲೌಕಿಕ ಸೋಂಕುಗಳಿಂದ ಪಾರಾಗಿ ಶುದ್ಧರಾಗಬೇಕು. ಭಗವಂತನ ಪ್ರೀತಿಗಾಗಿ ಕರ್ಮವನ್ನು ಮಾಡಿದಾಗ ನಾವು ಮೋಹಗಳಿಂದ ಕ್ರಮೇಣ ಶುದ್ಧರಾಗುತ್ತೇವೆ. ಶುದ್ಧರಾಗುವುದೆಂದರೆ ಆಧ್ಯಾತ್ಮಿಕ ಜ್ಞಾನ ಪಡೆಯುವುದು. ಆದ್ದರಿಂದ ಜ್ಞಾನ ಎನ್ನುವುದು ಇಲ್ಲಿ ಪ್ರಭುವಿನ ಪರವಾಗಿ ನಾವು ಮಾಡುವ ಕರ್ಮವನ್ನು ಆಧರಿಸಿದೆ. ಇತರ ಯಾವ ಜ್ಞಾನವೂ ಭಕ್ತಿಯೋಗಕ್ಕೆ ಅಥವಾ ಭಗವಂತನ ತೃಪ್ತಿಗೆ ಹೊರತಾಗಿರುವುದರಿಂದ ನಮ್ಮನ್ನು ಭಗವಂತನ ರಾಜ್ಯಕ್ಕೆ ಕರೆದೊಯ್ಯಲಾರದು ಎಂದರೆ ಅದು ಮೋಕ್ಷವನ್ನು ಕೂಡ ಕೊಡಲಾರದು. ನೈಷ್ಕರ್ಮ್ಯಮಪಿ ಅಚ್ಯುತ್ಯ ಭಾವವರ್ಜಿತಂ ಎಂಬ ಶ್ಲೋಕದ ಸಂಬಂಧದಲ್ಲಿ ಇದನ್ನು ಆಗಲೇ ವಿವರಿಸಿದೆ. ಇದರ ಸಾರ ಇಷ್ಟು. ಭಗವಂತನ ಲೀಲಾಶ್ರವಣ ಮತ್ತು ಕೀರ್ತನೆಗಳ ಮೂಲಕ ಭಗವಂತನ ಶುದ್ಧ ಸೇವೆಯನ್ನು ಮಾಡುವ ಭಕ್ತನು ದೈವಾನುಗ್ರಹದಿಂದಾಗಿ ಈ ಸೇವೆಯ ಜೊತೆಯಲ್ಲಿಯೇ ಆಧ್ಯಾತ್ಮಿಕ ಜ್ಞಾನವನ್ನು ಪಡೆಯುತ್ತಾನೆ. ಭಗವದ್ಗೀತೆಯಲ್ಲಿ ಇದನ್ನು ದೃಢಪಡಿಸಲಾಗಿದೆ. ಹರೇ ಕೃಷ್ಣ.
Hare Krishna. ಕುರ್ವನ್ನ ಯತ್ರ ಕರ್ಮಾಣಿ
ಕುರ್ವಾಣ ಯತ್ರ ಕರ್ಮಾಣಿ
ಭಗವತ್ ಚಿಕಸ್ಯರಾತ್ ಭಗವತ್ ಚಿಕಸ್ಯ ಭಗವತ್ ಚಿಕಸ್ಯ ಕೃತ್ ಚಿಕಸ್ಯ ಕೃತ್ ಭಗವತ್ ಶಿಕಸ್ಯ ಕೃತ್ ಗೃಣಂತಿ ಗುಣನಾಮಾನಿ
ಗೃಣಂತಿ ಗುಣನಾಮಾನಿ
ಗೃಣಂತಿ ಗುಣನಾಮಾನಿ ಕೃಷ್ಣಸ್ಯ ಅನುಸ್ಮರಂತಿ ಚ.
ಗೃಣಂತಿ ಗುಣನಾಮಾನಿ
ಕೃಷ್ಣಸ್ಯ ಅನುಸ್ಮರಂತಿ ಚ.
குர்வானா செய்யும் பொழுது எத்திர
குர்வானா செய்யும் போது
யத்ர
அதனால் கர்மாணி கடமைகளை பகவத் பரமபுருஷ பகவான் சிஷ்யா
அதனால் கர்மாணி கடமைகளை பகவத் பரமபுருஷ பகவான்
சிக்ஷயா
அவரது விருப்பப்படி
சிக்ஷயா
அவரது விருப்பப்படி
அசக்ருத் இடைவிடாமல் இக்ருணந்தி எடுத்துக்கொள்கிறார்.
அசக்ருத் இடைவிடாமை கிருணந்தி எடுத்துக்கொள்கிறார்.
குண குணங்களை நாமானி நாமங்களை கிருண்ணஸ்ய கிருஷ்ணரன் அனுஸ்மரந்தி இடைவிடாமல் நினைத்துக் கொண்டிருக்கிறார்.
குண குணங்களை நாமானி நாமங்களை கிருஷ்ணஸ்ய கிருஷ்ணர் அனுஸ்மரந்தி இடைவிடாமல் நினைத்துக் கொண்டிருக்கிறார்.
சா மேலும் மொழிபெயர்ப்பு ஆசாபத்தி சுவாமி பிரபாதா கி
மேலும்
ஜெய்.
பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணரின் உத்தரவுக்கேற்ப
பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணரின்
உத்தரவுக்கேற்ப கடமைகளை செய்யும் வேளையில் ஒருவர் பகவானையும் அவரது நாமங்களையும் குணங்களையும் இடைவிடாமல்
கடமைகளை செய்யும் வேளையில் ஒருவர் பகவானையும் அவரது நாமங்களையும் குணங்களையும் இடைவிடாமல் நினைத்துக் கொண்டிருக்கிறார்.
நினைத்துக் கொண்டிருக்கிறார்.
பொருளுரை வழங்குபவர் பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதர் கி ஜெய்.
ஜெய்.
பகவானின் பக்தர் ஒருவர் இப்பிறவிக்கோ அல்லது அடுத்த பிறவிக்கோ அடுத்ததற்கோ ஏற்ற எல்லா வகையான கடமைகளையும் செய்து கொண்டிருக்கும் போதே பகவானின் நாமம், புகழ், குணங்கள் முதலியவைகளை இடைவிடாமல் நினைத்து கொண்டிருக்கும் வகையில் தமது வாழ்வை அமைத்துக் கொள்கிறார்.
Expert devotee of the Lord can mold his life.
பகவானின் உத்தரவு பகவத்கீதையில் தெளிவாக உள்ளது. வாழ்வின் எல்லா நிலைகளிலும் ஒருவன் பகவானுக்காக மட்டுமே செயலாற்ற வேண்டும். வாழ்வின் ஒவ்வொரு நிலையிலும் பகவானே உரிமையாளராக இருக்க வேண்டும். வேத சடங்குகளுக்கேற்ப இந்திரன், பிரம்மா, சரஸ்வதி மற்றும் கணேசரை போன்ற சில தேவர்களின் வழிபாட்டிலும் கூட அத்தகைய வழிபாட்டின் ஆளும் சக்தியாக அல்லது விஷ்ணுவின் பிரதிநிதியாக எல்லா சூழ்நிலைகளிலும் யக்ஞேஸ்வரர் இருக்க வேண்டும் என்பதே மரபு. ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட வேண்டும் என்று சிபாரிசு செய்யப்படுகிறது. இருப்பினும் நிகழ்ச்சியை ஏற்புடையதாக செய்வதற்கு விஷ்ணு அங்கு இருக்க வேண்டியது அவசியமாகும். அத்தகைய வேத கடமைகள் மட்டுமின்றி நமது சாதாரண விவகாரங்களிலும் கூட, உதாரணமாக நம்முடைய குடும்ப விவகாரத்தில் அல்லது நம்முடைய வியாபாரம் அல்லது தொழிலில் எல்லா செயல்களின் பலன்களையும் பரம அனுபவிப்பாளரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு கொடுத்துவிட வேண்டும் என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும்.
The result of all of this must be given to this.
பகவத்கீதையில் பகவான் தாமே அனைத்திற்கும் பரம அனுபவிப்பாளர் என்றும், எல்லா கிரகங்களுக்கும் உரிமையாளர் என்றும், அனைத்து ஜீவன்களுக்கும் மிகச்சிறந்த நண்பர் என்றும் அறிவித்திருக்கிறார். பரமபுருஷரான ஸ்ரீ கிருஷ்ணரை தவிர வேறெவராலும் சிருஷ்டியில் உள்ள அனைத்திற்கும் உரிமையாளர் என்று சொந்தம் கொண்டாட முடியாது. தூய பக்தர் ஒருவர் இதை எப்பொழுதும் நினைவில் வைத்திருப்பதால் அவர் பகவானின் தெய்வீகமான நாமம், புகழ், குணங்கள் ஆகியவற்றை பற்றி இடைவிடாமல் பேசிக்கொண்டே இருக்கிறார். அதாவது அவர் எப்பொழுதும் பகவானுடன் தொடர்பு கொண்டவராக இருக்கிறார் என்பது இதன் பொருளாகும். பகவான் அவரது நாமம், புகழ் முதலானவற்றுடன் எல்லா வகையிலும் ஒத்திருக்கிறார். இதனால் அவரது நாமம், புகழ் முதலியவற்றுடன் எப்பொழுதும் தொடர்பு கொண்டிருப்பது என்பது உண்மையில் பகவானுடன் நேரடியாக தொடர்பு கொண்டிருப்பதை குறிப்பதாகும்.
நம்முடைய வருவாயில் பெரும் பகுதியை 50%க்கு குறையாத பகுதியை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கட்டளையை நிறைவேற்றுவதற்காக நாம் செலவிட வேண்டும். நம்முடைய சம்பாத்தியத்திலுள்ள லாபத்தை இந்நோக்கத்திற்காக நாம் கொடுத்துவிட வேண்டும் என்பதுடன் இந்த பக்தி மார்க்கத்தை மற்றவர்களுக்கு பிரச்சாரம் செய்வதற்குரிய ஏற்பாடுகளையும் கூட நாம் மேற்கொள்ள வேண்டும். ஏனெனில் இதுவும் கூட பகவானின் கட்டளைகளில் ஒன்றாகும். பகவானின் நாமத்தையும் புகழையும் உலகம் முழுவதிலும் பிரச்சாரம் செய்வதில் எப்பொழுதும் ஈடுபட்டுள்ளவர்களை விட தமக்கு அதிக பிரியமானவர்கள் வேறு எவரும் இல்லை என்று பகவான் உறுதியாக கூறுகிறார். ஜட உலகின் விஞ்ஞான கண்டுபிடிப்புகளையும் கூட பகவானின் கட்டளைகளை நிறைவேற்றுவதில் ஈடுபடுத்தலாம். பகவத்கீதையின் செய்தியை அவரது பக்தர்களுக்கு இடையில் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று பகவான் விரும்புகிறார். தவங்கள், தான தர்மங்கள், கல்வி முதலியவற்றை நற்பலனை பெறாதவர்களிடையே அதை பரப்ப முடியாது. ஆகவே விருப்பமற்றவர்களையும் பகவானின் பக்தர்களாக மாற்ற முயற்சி தொடர வேண்டும். இதன் தொடர்பாக பகவான் மிகவும் சுலபமான ஒரு முறையை பகவான் சைத்தன்யர் போதித்துள்ளார். ஆடுதல், பாடுதல் மற்றும் பிரசாதம் உண்ணுதல் ஆகியவற்றின் மூலமாக தெய்வீகமான செய்தியை பரப்பும் முறையை அவர் போதித்துள்ளார். எனவே நமது வருவாயில் 50% இந்த நோக்கத்திற்காக செலவிட வேண்டும். சண்டைகளும் கருத்து வேறுபாடுகளும் கொண்ட இழிவடைந்த இந்த யுகத்தில் பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் போதிக்கப்பட்டதைப் போல் சமூக தலைவர்களும் செல்வந்தர்களும் தங்களுடைய வருவாயில் 50% பகவானின் தொண்டிற்காக செலவிட சம்மதிப்பார்களானால் குழப்பம் நிறைந்த இந்த நரகத்தை பகவானின் திவ்ய லோகமாக மாற்றிவிட முடியும் என்பது உறுதி. இனிமையான ஆடல், பாடல் மற்றும் சிற்றுண்டி பிரசாதம் ஆகியவை பிரயோகிக்கப்படும் ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்க யாரும் மறுக்க மாட்டார்கள். அனைவரும் கலந்து கொள்வார்கள். மேலும் பகவானின் தெய்வீக இருப்பை தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருவரும் உணர்வது நிச்சயம். இது ஒன்றே பக்தரை பகவானுடன் தொடர்பு கொள்ள செய்து ஆன்மீகத்தை உணரும் அளவிற்கு அவரை தூய்மைப்படுத்தும். இத்தகைய ஆன்மீக செயல்களை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்குரிய ஒரே நிபந்தனை என்னவென்றால் பௌதிகமான ஆசைகள், பலன் கருதும் செயல்கள் மற்றும் வரட்டு கற்பனைகள் ஆகிய அனைத்திலும் முழுமையாக விடுபட்டுள்ள ஒரு தூய பக்தருடைய வழிகாட்டலின் கீழ் அவற்றை நிறைவேற்ற வேண்டும் என்பதாகும். பகவானின் இயற்கையை ஒருவரும் கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமில்லை. அது பகவத்கீதையிலும் மற்ற எல்லா வேத இலக்கியங்களிலும் பகவானாலேயே பேசப்பட்டுள்ளது. அவற்றை முழுமையாக ஏற்றுக்கொண்டு பகவானின் உத்தரவுப்படி நடப்பதுதான் நம் கடமையாகும். இது பக்குவமடையும் பாதையை நோக்கி நம்மை அழைத்து செல்லும். ஒருவன் தனது சுயநிலையிலேயே இருக்கலாம். குறிப்பாக பலவகை துன்பங்கள் நிறைந்த இக்கலியுகத்தில் ஒருவர் அவரது சுயநிலையை மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. ஒரே நிபந்தனை என்னவென்றால் பகவானுடன் இரண்டர கலந்து விடுவதை நோக்கமாக கொண்ட வரட்டு கற்பனைகளை கைவிட வேண்டும். மேலும் திமிர் பிடித்த அத்தகைய தற்பெருமையை கைவிட்ட பின் மேற்கூறியது போல் உயர்ந்த தகுதிகளை கொண்ட ஒரு உண்மையான பக்தரின் உதடுகளில் இருந்து பகவத்கீதையிலோ அல்லது பாகவதத்திலோ உள்ள பகவானின் கட்டளைகளை மிகவும் அடக்கமான முறையில் ஒருவர் பெற வேண்டும். சந்தேகமின்றி அது அனைத்தையும் வெற்றியடைய செய்துவிடும்.
ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனாசலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदा.